ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
அதனை அடுத்த ராகு கேது பெயர்ச்சி அதை தொடர்ந்து நாலு நாளில் நடக்க போகுதுங்க. அதில் கேது பகவான் சிம்மத்துக்குள்ளவும் கும்பராசிக்குள்ளே ராகு பகவானும் பெயர்ச்சியாக போகிறாங்க. இந்த மூணு வீடுகளில் கிரகம் இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த பெயர்ச்சிகள் உங்களுக்கு எஃபெக்டிவாக வேலை செய்யும். துலாம் ராசிக்காரங்களுக்கும் ரிஷப ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி ரெண்டுமே சூப்பர். கல்யாணத்துக்கான ப்ராசஸ் யாருக்கு எளிமையாக அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ வண்டி வாகனங்களுக்கான யோகம் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. அதனை அடுத்ததாக சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா?
ம்.
கேட்டிங்கன்னா துலாம் ராசிக்காரங்க தான் இதில் உண்மையிலேயே ஜாலியாக அனுபவிக்க போகிறவங்க. ஏன்னா அதாவது இவங்க ராகு கேதுக்களுக்கு பாரம்பரிய ஜோதிடப்படி பார்வை கிடையாது.
ம்.
ஆனால் அவங்க இப்போ பெயர்ச்சி ஆகும்போதுங்க எப்போவுமே ஒரு பாவ கிரகம் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு மூணு ராசியை போய் லாக் பண்ணுவாங்க.
ம். திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல நமக்கு இருக்கக்கூடிய ஜோதிடம் சம்பந்தமான சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு யோகி ஜெயபிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை சந்திச்சதுல.
மகிழ்ச்சி.
ஆஹ் சரி, இப்போ வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு கிரகங்கள் வந்து இடம்பெயர்ச்சி ஆகுது. இது வந்து சிலர் நல்லதுன்னு சொல்றாங்க, சிலர் வந்து பயப்படக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கறாங்க. அப்படின்றத எல்லாத்தையுமே தாண்டி வந்துட்டு இப்போ வந்து குரு பெயர்ச்சியும் அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராகு கேது பயிற்சியும் வரப்போகுது. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுடைய பயிற்சியும் வந்து நமக்கு ஒரே மாதத்துல வருது. அப்படின்றப்போ இந்த ரெண்டு கிரகங்களுடைய பயிற்சி ஒரு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான மாற்றங்களையும் சுப பலன்களையும் அசுப விரயங்களையும் கொடுக்க போகுது அப்படின்றத எங்களுக்காக சொல்லுங்க.
கண்டிப்பா. நிச்சயமா.
அதுல வந்து ஆஹ் இந்த பலன்கள், இந்த ரெண்டு கிரகங்களுடைய அந்த மாற்றம் அப்படின்றது பொதுவா எப்படி இருக்க போகுது அதை சொல்லுங்க.
முதல்ல வந்து ரெண்டு கிரகமே ஒரு நாலு நாள் இடைவெளியில தான் பெயர்ச்சி ஆகுறாங்க. முதல்ல குரு பகவான் பதினான்காம் தேதி மே மாதம், அப்படியே அதை தொடர்ந்து பதினெட்டாம் தேதி ராகு கேதுக்கள்.
ம்.
இப்போது குரு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரிஷபத்துக்குள்ளே இருக்குது அப்படிங்க, அவர் அங்கிருந்து மிதுனத்துக்குள்ளே பெயர்ச்சி ஆகிறார். அது அவருக்கு ஒரு ஒரு நார்மலான ஒரு வீடு, பெருசாக பகையும் இல்லை பெருசாக நட்பும் கிடையாது, ஒரு நார்மலான வீட்டுக்குள்ளே அவர் போகிறார்.
ம்.
அதனை அடுத்த ராகு கேது பெயர்ச்சி அதை தொடர்ந்து நாலு நாளில் நடக்க போகுதுங்க. அதில் கேது பகவான் சிம்மத்துக்குள்ளவும் கும்பராசிக்குள்ளே ராகு பகவானும் பெயர்ச்சியாக போகிறாங்க. எப்போவுமே ஏன் நம்ம இந்த பர்டிகுலராக நாலு கிரகங்களை மட்டும் எடுத்துக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராசிக்குள்ளே நீண்ட காலம் வருஷ கணக்கில் அமரப்போகிற குரு வந்து ஏறத்தாழ ஒரு வருடத்திலிருந்து அதிகபட்சம் பதிமூணு மாதம் வரைக்கும் இருப்பார். இடையில அவர் அதிசாரமாக போவார், வக்ரம் பெறுவார். ஆனால் நம்ம கணக்குக்குன்னு ஒன் இயர்னு எடுத்துக்கிறோம்.
ம்.
இவங்க எக்ஸாக்டாக பதினெட்டு மாதம், ஒன்றரை வருஷம் ராகு கேதுக்கள் அமருவாங்க. ஸோ எப்பெல்லாம் ஒரு ராசிக்குள்ளே நீண்ட காலம் ஒரு கிரகம் அமருதோ, நம்ம ஜென்ம ராசிக்கு அவங்க எத்தனாவது வீடுகளில் அமர்றாங்களோ அந்த வீட்டை வந்து கொஞ்சம் தூக்குவாங்க, இல்லை கொஞ்சம் இறக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு ஏற்ற இறக்கங்களை நிச்சயமாக தரதான் செய்வாங்க. நான் அதுக்கு முன்னுக்கு ஒரு முக்கியமான விஷயம் நம்ம கவனத்தில் வச்சுக்கிட வேண்டியது என்னென்னா, ஓவராலாக கோச்சாரம் அப்படிங்கிறதே ஒரு பொது பலன் தான்.
ம்.
நம்ம இதில் சொல்கிறத வச்சு நம்ம அப்படி நெகட்டிவாக இருக்கிறவங்க பயந்துடணும்னு அவசியம் இல்லை.
சுயஜாதகம் பொறுத்து மாறும்.
கோட்டை கட்டிடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் கோட்டை கட்டிட போகிறதும் இல்லை.
ம்.
இதோடைய அதிகபட்ச பலம் ஒரு பத்து பதினஞ்சு சதமானம்.
ம்.
நம்ம முக்கியமான விஷயங்கள் எது பண்ணுறதா இருந்தாலும் நம்ம சுயஜாதக தசாபுக்தியின் அட்வைஸ் இல்லாமல் பண்ணுறது நல்லது இல்லைங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிடணும். அப்போ நம்ம இதை எதுக்காக பார்க்குறதுங்க? ஒரு கைடன்ஸுக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போது உதாரணத்துக்கு குறிப்பாக அவங்கவங்களுக்கு ஒரு சுய ஜாதகம் இருக்கும். கும்பத்துக்குள்ளே ராகு வரார், அப்போ உங்கள் ஜாதகத்தில் கும்ப ராசியில், சிம்மத்துக்குள்ளே கேது வரார், உங்கள் சுய ஜாதகத்தில் சிம்ம ராசிக்குள்ளே, மிதுனத்துக்குள்ளே குரு வரார், உங்கள் சுய ஜாதகத்தில் மிதுன ராசிக்குள்ளே. நீங்கள் என்ன லக்னம் என்ன ராசி வேணாலும் இருந்துட்டு போங்க. இந்த மூணு வீடுகளில் கிரகம் இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த பெயர்ச்சிகள் உங்களுக்கு எஃபெக்டிவாக வேலை செய்யும்.
ம்.
ஒருவேளை இந்த மூணு வீட்லேயுமே கிரகமே இல்லை, நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம், உங்களுக்கு இந்த இது சார்ந்து எந்த பலனுமே நடக்காது.
ம்.
சரிங்களா? ஒரு கிரகத்தின் மேலே கோச்சாரத்தில் கிரகம் போனால் உறுதியாக தாக்கத்தை வலுவாக தரும். சரிங்களா?
ம்.
அது நல்லதாக தருமா கெட்டதாக தருமாங்கிறது அவங்க அவங்க சுய ஜாதகத்தை பொறுத்தது. இப்போ நம்ம பொது பலனாக இதை கொண்டு போயிடும். சரிங்களா?
ஆ சரி, ஓகே. இப்போ பொது பலன் அப்படின்னு வரும்பொழுது வந்துட்டு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் பொதுவாக வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, என்ன மாதிரியான வந்து பலன்கள் கொடுக்க போறாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்கும்.
கண்டிப்பாக.
அதை தாண்டி வந்து இந்தந்த விஷயங்கள் இந்த ராகு கேது பயிற்சியிலையும் சரி, இந்த குரு பயிற்சியிலையும் சரி நடக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. என்ன அப்படின்னா, தொழில்ல முன்னேற்றம் அப்படின்றது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் கொடுக்க போகுது?
ஆமாம். குறிப்பிட்டு சொல்லணும்னா ஜென்ரல் ப்ரெடிக்ஷனாக வரும்போது பார்த்தீங்கன்னாங்க, குரு பகவான் இந்த ராகு கேதுக்கள்னால பெருசாக தொழில் ஏற்றம்ங்கிறத விட குரு பகவானால் ரொம்ப பலமாக அமையும்.
ம். ம். ம்.
சரிங்களா? துலாம் ராசிக்காரங்களுக்கும் ரிஷப ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி ரெண்டுமே சூப்பர்.
ம்.
பதினொன்றாம் இடத்துக்கு கேது வர அப்படிங்க தடைகளை கொடுக்குற கிரகமே தடையை உடைக்கிற இடத்துக்கு வராரு. ஸோ நீங்கள் தொழிலில் என்ன தடைகளை இவ்வளோ நாள் சந்திச்சுக்கிட்டு இருந்தாலும் அதில் உடைபட்டு தொழில் நகர்வு சூப்பராக இருந்துடும். அது வருமானத்தை கொடுக்கும். அப்படியே ஒன்பதுல வர்ற குரு பகவான் அதே துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொழில் சார்ந்து நல்ல பேரை கொடுத்துட்டு போயிடுவார். குரு பேரை கொடுத்துருவார், கேது பணத்தை கொடுத்துருவார்.
ம்.
ரெண்டுமே கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் என்ன? அப்படியே ரிஷபத்துக்கு வந்துருங்க.
ம்.
பத்தாம் இடத்துக்குள்ள ராகு வர்றார். ஆல்ரெடி ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க சைடில் பல தொழிலாக பிரிச்சிருவாங்க. சரிங்களா? ஏங்க இது ஒரு மெயின்ங்க, இது ரெண்டும் கொஞ்சம் சைட்லைங்க அப்படிங்கிற மாதிரி. அப்படியே ரெண்டாம் இடத்துக்குள்ள வர்ற குரு பகவான் அவர் எத்தனை வேணா பிரிச்சுட்டு போட்டோம், எல்லாத்துலேயும் நான் உனக்கு பணம் தரேன் கவலைப்படாது அப்படிங்கிற மாதிரி குரு பகவானுடைய பண வரவு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஏனைய ராசிக்காரர்கள் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொல்லணும். சரிங்களா?
ஓகே.
தொழில் வளர்ச்சி
சரிங்க. இப்போ வந்துட்டு ராகு கேது பயிற்சி அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு திருமணம் அப்படின்ற வார்த்தையை வந்து பிரிக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கும் எல்லா இடங்கள்லையுமே நம்ம பார்க்கறது.
கண்டிப்பாக.
அப்படிங்கிறப்போ இப்போ வந்து சித்திரை முடிஞ்சு வைகாசி வரப்போகுது அப்படின்னாலே வந்து கல்யாணங்களுக்காக எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் கை கொடுக்குமா?
இதில் என்னன்னாங்க, கண்டிப்பாக கை கொடுக்கும்.
ம்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி கோச்சாரம் அந்த சூழலை தான் உண்டு பண்ணும்.
ம்.
கல்யாணம் முடியுமா பர்டிகுலராக பன்னெண்டு ராசிக்காரங்களும் கல்யாணம் ஆகும்னு வச்சுங்களேன்.
ம்.
ஆனால் அதில் கோச்சாரம் ஹெல்ப் பண்ணும்போது அந்த ப்ராசஸ் ரொம்ப எளிமையாக அமைஞ்சிரும்.
ம்.
அப்போ அந்த கல்யாணத்துக்கான ப்ராசஸ் யாருக்கு எளிமையாக அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு.
ம்.
அதனை அடுத்ததாக துலாம் ராசிக்காரங்களுக்கு, அதனை அடுத்ததாக தனுசு ராசிக்காரங்களுக்கு. இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் கல்யாணத்துக்கான ப்ராசஸ் ரொம்ப எளிமையாக அமைஞ்சிரும். மற்ற ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் நடக்கும் ஜாதகப்படி, ப்ராசஸில் கொஞ்சம் தடைகள் ஏற்படும், அவ்வளவுதான்.
ம்.
இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு திருமணம் சார்ந்து என்ன முயற்சி எடுத்தாலும் டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். சரிங்களா?
சரி. இப்போ வந்து உயர்கல்விக்காக வெளிநாடுகளுக்கு போகணும் அப்படின்னு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கோ, இல்லை வந்து வெளிநாட்டு பயணத்தை வந்து மேற்கொள்ளணும்னு நினைக்கிறவங்களுக்கோ இந்த ரெண்டு பயிற்சியும் என்ன மாதிரி பலன் கொடுக்க போகுது?
குறிப்பாக ஒரு மூணு ராசிக்காரங்களுக்கு சொந்த ஊரை விட்டு வெளில ஓடுறதுக்கு சூப்பரான யோகம் இருக்குது. அதில் ஃபஸ்ட் ஆட்கள் கடகராசிக்காரங்க. சரிங்களா?
ம்.
இது வந்து ஒரு நல்ல அற்புதமான யோகத்தை தர பீரியட். நான் போனால் வெளிநாடு தாங்க, படித்தா ஃபாரினில் தாங்க அப்படின்னு யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
ம்.
அப்படியே சைடில் வந்து உங்கள் ஜாதகப்படி எட்டாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுத்தியும் போயிடுச்சுன்னா உறுதியாக போயிடுவீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு கடகராசிக்காரங்க. அதனை அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கும் வெளியில் போகிறதுக்கான யோகம் இந்த பீரியடில் ரொம்ப பலமாக இருக்குது.
ம்.
அதனை அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் வெளிநாட்டுக்கான யோகம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதை தாண்டி சொல்லணும்னா மகர ராசிக்காரங்க. இந்த நாலு பேத்துக்கு நம்ம எடுத்துக்கிடலாம். சொந்த ஊரை விட்டு வெளியில் ஓடுறது, வேலைக்காக, தொழிலுக்காக, படிப்புக்காக எதுக்கோ போயிட்டு போங்க, ஃபாரின் போகிறதுக்கு பக்காவாக இருக்குது. சரிங்களா? பயன்படுத்திக்கிடலாம்.
சரி. இப்போ வந்து குரு பகவானினுடைய பார்வை நல்ல விதமாக விழுந்து வண்டி வாகனங்கள்லாம் நாங்க வாங்கி தள்ளுவோம், வரிசையா நிறுத்தி வைப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிகள் யார் யாரு? அவங்களுக்கு ராகு கேதுவும் கை கொடுப்பாரா?
ஓகே, வண்டி வாங்கினீங்கன்னா சரி, தள்ளிடாதீங்க.
<laughs>
அதில் முதல் அமைப்பாக வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாங்க, மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ வண்டி வாகனங்களுக்கான யோகம் ரொம்பவே சிறப்பாக இருக்குது.
ம். ம்.
அதனை அடுத்ததாக கன்னி ராசிக்காரங்களுக்கும் இந்த யோகம் நல்லா இருக்குது. அதனை அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் நல்லா இருக்குது. இதை அடுத்ததாக மேச ராசிக்காரங்க. இந்த நான்கு ராசிக்காரங்களுக்குமே வண்டி வாகனம் இல்லை, சொத்து பத்துன்னு அந்த ஒரு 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 செலவு அதிகமாக பண்ணி ஒரு பொருளை வாங்கக்கூடிய யோகம் இப்போ பலமாக இருக்குது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு.
ம்.
உங்கள் சுய ஜாதகப்படி மிதுனத்துலைங்க, மிதுனம்ங்கிற அந்த பர்டிகுலர் வீட்டில் நீங்கள் என்ன லக்ன ராசி வேணால் இருந்துட்டு போங்க, செவ்வாயோ சுக்கரனோ இருக்கிறாங்கன்னா தசாபுக்தி நல்லா போயிடுச்சுன்னா உறுதியாக வாங்கிடுவீங்க. சரிங்களா?
ஓகே.
கம்பேர் பண்ணிக்கிறதுக்கு.
சரி. இப்போ வந்து ஹோம்மேட் பிஸ்னஸ், வீட்டில் இருந்தே நான் வந்து தொழில் செய்ய போகிறேன், இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா வந்து என்ன மாதிரியான அந்த பிஸ்னஸ் பண்ணால் சக்ஸஸ் ஆகும், இல்லை பிஸ்னஸை நான் பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த குரு பயிற்சியும் ராகுகேது பயிற்சியும் என்ன மாதிரி பலன் கொடுக்கும்?
ஓகே, இது குறிப்பாக தொழில் பண்ணலாமா பண்ணக்கூடாதா இல்லை என்ன பிஸ்னஸ் பண்ணலாங்கிறது அவங்க பர்டிகுலர் ஜாதகத்தை பொறுத்து தான்.
ம்.
ஆனால் எந்த ராசிக்கார பெண்கள் இப்போது தொழில் பண்ணால் ஆல்மோஸ்ட் சக்ஸஸ் ஆயிரும் அப்படிங்கிறத வேணால் நம்ம எடுத்துக்கிடலாம்.
ம்.
ரிஷபராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். அதனை அடுத்ததாக சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும்.
ம்.
சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் பத்து லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததாக, அதனை அடுத்ததாக துலாம் ராசிக்காரங்களுக்கு. அதை அதுக்கு அடுத்த அமைப்பாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மேச ராசிக்காரங்களுக்கு ஹோம்மேட் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான அமைப்பு இப்போ நல்லா இருக்குது. ஆனால் முதலீடுகள் குறைவாக வைக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க. ப்ளஸ் உங்கள் ஜாதகப்படி எப்பவுமே நம்ம ஏன் ஜாதகத்தை டச் பண்ணி சொல்கிறோன்னா அங்கே எஃபெக்டிவாக இருந்தால் தான் இது எஃபெக்டிவாக வேலை செய்யும்.
கண்டிப்பா.
உங்கள் ஜாதகப்படி மிதுனம் அப்படிங்கிற அந்த வீட்டில் இப்போ குரு பெயர்ச்சியாகி உள்ளே போகிற வீட்டில் சனி பகவான் இருக்கிறார் அல்லது சூரியன் இருக்கிறார், குறிப்பாக சனி இருந்துட்டார்னா தொழில் அமைப்பு சூப்பராக இருக்கும். சரிங்களா?
ம்.
நீங்கள் சும்மா தான் ஆரம்பிச்சுக்குவீங்க, ஆனால் அது ஒரு பிராண்ட் ஆயிரும். சரிங்களா? நல்லபடியாக வந்துடும்.
சரி, வந்து குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்ற வார்த்தையை வந்து நம்ம நிறைய கேட்டிருப்போம். அந்த ஒரு வார்த்தை இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் பொருந்தும், ஜாலியா இருங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா எந்த ராசிக்காரர்களும் நம்ம சொல்லலாம்?
இப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை உங்களுக்கு தெரியும், அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடங்கள்ல அந்த அந்த முறைப்படி ஐந்தாம் பார்வையாக துலாமை பார்க்குறார், ஏழாம் பார்வையாக தனுசை பார்க்குறார், ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தை பார்க்குறாருங்க.
ம். ம்.
இப்போ இந்த மூணு ராசிக்காரங்களுக்குமே ஜாலி. ஆனால் எப்படி ஜாலி அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலாம் ராசிக்காரங்க தான் இதில் உண்மையிலேயே ஜாலியாக அனுபவிக்க போகிறவங்க. ஏன்னா கிரகங்களின் அமர்வும் சூப்பராக இருக்குது, கிரகங்களின் தொந்தரவும் இல்லாமல் இருக்குது.
ம்.
அவங்க டாப் கியரில் குரு பார்த்தாலும் சரி பார்க்கலாலும் சரி பட்டையை கிளப்பிடுவாங்க. அப்படியே நம்ம அவங்க சொந்த வீடான தனுசு ராசியை குரு பார்க்குறார், சில முக்கியமான நெகட்டிவிட்டிஸை குறைப்பார். இப்போ கும்பத்தை குரு பார்க்கறது அப்படிங்கிறதான் இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, குருவார்க்க கோடி நன்மை யாருக்கு பொருந்தும்னா கும்பத்துக்கு தான் பொருந்தும்.
ம்.
ஜென்ம ராசிக்குள்ள ராகு, ஜென்மத்துக்கு ரெண்டுல சனி, அடி பின்னிக்கிட்டு இருக்கிற காலத்துல இப்போ குரு போய் பார்க்குறாருன்னா அவங்க பிரச்சனைகளை குறைப்பார்.
ம்.
துலாத்துக்கு நன்மை, தனுசுக்கு நன்மை, ஆனால் இவங்களுக்கு அத்தியாவசிய தேவை குருவின் பார்வை. அப்போது இவங்களுக்கு தான் உண்மையிலேயே அந்த நீங்கள் கேட்ட அந்த கேள்வி பொருந்தும். குரு கும்பராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகளை குறைக்கின்ற குரு பெயர்ச்சியாக, புண்ணியத்தை கொடுக்கின்ற குரு பெயர்ச்சியாக இது இருக்கும். சரிங்களா?
சரி, அப்படியே ராகு கேது அவர்களுடைய பார்வையும் வந்து கொஞ்சம் வந்து அடி கொடுக்கறதையெல்லாம் நிறுத்திட்டு கொஞ்சம் கணிசமாகும் பாசமான பார்வை எந்தெந்த ராசிக்காரர்கள் மேல விழுகும்?
<laughs> அதாவது இவங்க ராகு கேதுக்களுக்கு பாரம்பரிய ஜோதிடப்படி பார்வை கிடையாது. ஆனால் அவங்க இப்போ பெயர்ச்சி ஆகும்போதுங்க எப்பவுமே ஒரு பாவ கிரகம் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு மூணு ராசியை போய் லாக் பண்ணுவாங்க.
ம். ஆ.
ஒரு ரெண்டு மூணு ராசிக்காரங்க அவங்க பிடியிலிருந்து தப்பிச்சுக்கிடுவாங்க. சரிங்களா? அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக மீன ராசிக்கு ஜென்ம ராகுவா இவர் இருந்தார். கன்னி ராசிக்காரங்களுக்கு ஜென்ம கேதுவா இருந்துக்கிட்டு ஹெல்த்தில் படாத பாட கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ இந்த பெயர்ச்சியில் மீனமும் தப்பிச்சுக்கிடும், அதாவது ராகு கேதுவின் பிடியிலேருந்து. அதே போல் இங்கே கன்னியும் தப்பிச்சுக்கிடுங்க. இப்போ மீனம் தப்பிச்சதுல ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன கடப்பாறைகிட்ட இருந்து தப்பிச்சு பெரிய கடப்பாறை ஜென்ம சனியில் போய் மாட்டிக்கிட்டாங்க.
ம். <laughs> ஆமா.
ஒன்றரை வருஷத்தை தாண்டி ரெண்டரை வருஷத்துல போய் மாட்டிக்கிட்டாங்க.
ம்.
அப்போ நம்ம முழுமையான நகர்வுங்கிறத அதை எடுத்துக்க முடியாது. அப்போ கன்னி ராசிக்காரங்க கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆகுறாங்க அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு.
ம்.
இந்த இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சியில் தப்பிச்சுக்கிற ராசிக்காரங்கன்னா கன்னி ராசிக்காரங்க தான்.
சரி, சரிங்க சார்.
சரிங்களா?
இப்போ வந்து தப்பிச்சுக்கிட்டவங்க ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆஹ் மாட்டிக்கிட்டவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து ராகு கேது கொடுப்பார் சார்?
ராகு கேதுக்கள் அப்படின்னாலே ரெண்டே விஷயம்தான்.
ம்.
ராகு என்ன பண்ணுவார்னா நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடியே தடையை கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
ம்.
சாரி கேது கேது என்ன பண்ணுவார்னா, நம்ம ஒரு விஷயம் திருமணமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், பொருளாதாரம் சார்ந்தா இருக்கலாம், எல்லாவற்றுக்குமே இதை பண்ணலான்னு நினைப்போம். அங்கேருந்து அவங்க ஃபோன் பண்ணி நம்ம இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஊருக்கு போயிட்டு யாராவது ஒருத்தர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு நம்ம நினச்சிருப்போம், நாளைக்கு போய் பேசலாம்னு நினச்சிருப்போம். ஏங்க அவர் ஃபாரின் போயிட்டாராம், பத்து மாதம் ஆகும் வரதுக்குன்னு மறுநாள் நமக்கு தகவல் வந்துடும். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படியாயா அப்படிங்கிறது கேதுங்க.
<laughs> ம்.
ராகு என்ன பண்ணுவார், அவர்கிட்ட போய் பேச விட்டு, அவர் கூட தொழில் பண்ண விட்டு, பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ண விட்டு அப்புறம் நஷ்டம் பண்ணுவார்.
ம்.
இவர் ஆரம்பத்திலேயே ஸ்டாப் பண்ணி நம்மளை உட்கார வச்சிருவார். ஆனால் ராகு அப்படி கிடையாதுங்க. அப்படியே ஒரு தூக்கு தூக்கி எங்க கீழவே நிறுத்திட்டுனா நீங்கள் அமைதியாக போயிருவீங்க, அப்புறம் எனக்கு என்ன மரியாதை, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தூக்கிட்டு போயிட்டு போட்டால் தான் உங்களுக்கு வலிக்கும். அதான் ராகு, சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் இப்போ அவங்க பெயர்ச்சியாகி கும்பராசிக்குள்ளே ராகு போயிருக்கு, அப்படி சிம்ம ராசிக்குள்ளே கேது போயிருக்கார்.
ம்.
ஸோ இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் இப்போ இந்த ராகு கேதுவின் பிடியில் லாக் ஆகுறீங்க. அப்போ இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் எதை பண்ணாலும் உங்கள் சுயசாதகம் ஒத்துழைச்சா பண்ணுங்க, இல்லைன்னா சிவசிவன் அமைதியாக இருந்துடுறது நல்லது, சரிங்களா? எதையும் பண்ணி மாட்டிக்கிடாமல் இருந்தால் போதுமானது.
குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் வந்து பொதுவாக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு தொழிலிருந்து, குடும்பத்திலிருந்து, திருமணத்திலிருந்து எல்லாத்தையும் சிறப்பாக அமைச்சு கொடுக்க போது, சிக்கல் கொடுக்க போகிறது அப்படின்றத பற்றி பேசிட்டோம்.
கண்டிப்பாக.
இருந்தாலும் வந்து மக்களுக்கு எப்பவுமே இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி பலன் வந்து கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுல மிகப்பெரிய ஆர்வம் இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ அதை வந்து அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம பேசலாம். நன்றி சார்.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.